ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
ஐயா, ஸோ கடந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துலாம் வரைக்கும் முடிச்சிட்டோங்க ஐயா. எல்லாம் ஆவலை எதிர்பார்த்துட்டு இருந்த விருச்சகம், விருச்சகத்தை பற்றி உங்கள் புரிதலில் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக மித்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். விருச்சிகம் காலச்சக்கரத்துக்கு எட்டாவது ராசி, தேள்.
ம்
விருச்சிகத்தில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம் நாலு, கேட்டை நாலு, சனி குரு புதன் மூன்று நட்சத்திரங்களும் உள்ளடங்கிய ஒரு ராசி.
ம் ம்
அங்கே எந்த கிரகமும் உச்சம் பெறாது.
ம்
நீசம் மட்டும் சந்திரன், நீசம் சந்திரன்.
சந்திரன்.
அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவசரம், வேகம், கோபம் நிதானிச்சுக்கிட்டாங்கன்னா போதும்.
ம்
ஏன்னா இவங்களுக்கு விருச்சிகம்ங்கிறது சந்திரன் வந்து நீசமாகிற இடம் இல்லையா?
ம்
பாக்யாதிபதி நீசமாகிறார். அவரோட ராசிக்கு ஒன்பது குடையவர் நீசமாகிற இடம்.
நீசமாக.
அப்போ எப்பவுமே வந்து இந்த பாக்கியம், லக்கு, முன்னேற்றம், அனுகூலம் இதெல்லாம் ரொம்ப லேட்டாக கிடைக்கும். சீக்கிரமாக கொடுத்துறாது, ஒரு போராட வச்சிடும். எல்லாத்தையும் கொடுத்துச்சுன்னா எதையாவது ஒன்று பிடுங்கிட்டு விட்டுரும். எல்லாத்தையும் கொடுத்துச்சுன்னா மற்றது நமக்கு லைஃப்பில் தேவையானது இருக்காது, தொந்தரவு பண்ணிட்டு தான் விடும். அப்போ ஏதோ ஒன்றை கொடுத்தா ஒன்றை கெடுக்குங்கிறது விருச்சிகத்தோட வேலை. இதில் எந்த மாற்றமும் இல்லை. குழப்பவாதிகள் நிதானமாக யோசித்து இவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறது ஒரு வரி செய்தி. இல்லைன்னா மன உளைச்சல், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் ஏமாற்றிட்டான், அவன் கூட போனால் என்னை ஒரு மாதிரியாக பேசுகிறான் பண்ணுறான்ட்டு எதையாவது ஒன்று குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்குது இந்த விருச்சிகம். இதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது பொது கருத்து. அப்போ விருச்சிகத்தில் வந்து உங்களுக்கு குருவோட நட்சத்திரம் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக இந்த எல்டிஎல்னு சொல்லுவாங்கள்ல, கெட்ட கொழுப்பு, அதை வந்து அதிகரிக்காமல் பார்த்துக்கணும்.
ம்
ஒபிசிட்டி, உடம்பு போடுறது, இதில் க கவனமாக இருக்கணும்.
உடம்பு போடுறது,
அங்கே சனியோட நட்சத்திரம் இருக்குது. குழந்தைகளால் மன வருத்தம் அடையாத விருச்சிகமே கிடையாது. குழந்தைகளால், ஆமாம், பராமரிக்காத சொத்து கிடக்கும், சுத்தம் பண்ணல, வேலியாக இருக்குது, அப்படியே கிடக்குதுன்னு சொல்லுவாங்க.
மன வருத்தம்.
இவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆகிறது, என்னாச்சு? ஆ சரி, இவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆகிறது, தேவையில்லாத கை கால்கள் பிரச்சனை, பேக் பெயின், இது ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் வந்துக்கிட்டே இருக்கும். பல்லு பிரச்சனை வருது, பல்லுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னா விருச்சிகம், இப்படியெல்லாம் இருக்கும். இவங்க பூர்வீக சொத்துக்கள் கேள்விக்குறி தான், டிஸ்டர்ப் தான், வேடிக்கை பார்க்குற சொத்தாக இருக்கும்.
ம்
சார் குட்டிச்சவராக கிடக்குதுமாங்க சிலரெல்லாம், அப்படியே கிடக்குது சார் அப்படிம்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்து முன்கோபம், பிடிவாதம், விதண்டாவாதம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட், கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்பு, நான் இப்படி தான் இருப்பேன், எவனை நம்பி நான் இல்லை, இஷ்டம் இருந்தால் வா, இல்லைன்னா போயிட்டே இரு, உன் கூட எல்லாம் இருந்து வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இதெல்லாம் இவங்களோட தாரக மந்திரங்கள்.
இவங்க கோபத்தாலேயே நிறைய இழந்துருவாங்க. பர்ஃபெக்ஷன் பார்த்து நிறைய இழந்துருவாங்க. இவங்க குடும்பம் இவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இல்லைன்னா இவங்களுக்கு மன உளைச்சல் வந்துடும். இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு குழந்தை இருந்தால் ஒரு குழந்தை மன உளைச்சல் தான், எழுதி கொடுத்துடலாம். அந்த கிரகம் அப்படிதான். இங்கே பேராசை பிடித்த ராசிகளில் விருச்சிகம் முதல் ராசி. இது வந்து இவங்களுக்கு வந்து பேராசைன்னு நம்ம ஜோதிட ரீதியாக பேசுவோம். இவங்களோட ஹிஸ்டரியில் அது எப்படி இருக்கும்னா அச்சீவ்மெண்ட், திங்க் பிக்.
ம்
இங்கே இருந்தால் தான் திங்க் பிக்கு, இல்லைன்னா திங்க் பிக் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களை கொண்டு கடனாளி ஆக்கிரும், நெருக்கடி ஆக்கிரும். இவங்களால பெருமை பேசாமல் வாழவே முடியாது சார். இவங்களால வாழவே முடியாது.
பெருமை பேசுறது.
இந்த பணத்தை இழந்துட்டு வந்து நிற்கிறதுல விருச்சிகம் தான் ஒன்றா நம்பர். அதே போல உழைக்காத வருமானத்தை தேடுறது விருச்சிகம்.
ம்
பேசி சம்பாரிச்சுக்கலாம், ஷேர் மார்க்கெட் பண்ணுவோம், ரியல் எஸ்டேட் பண்ணுவோம். உழைக்காத வருமானங்கள் எல்லாம் அந்த விருச்சிகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். மைண்டு மூளையை வச்சு வேலை செய்கிறது, திங்க் பண்ணி நான் இருந்த இடத்துலயே ஒரு சம்பாத்தியம் பண்ணிடுவேன் அப்படின்னு சம்பாத்தியம் பண்ணுறதெல்லாம் அந்த விருச்சிகம் தான்.
ம்
டெக்னிக்கல் ஐடியாஸ் இதெல்லாம் விருச்சிகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நோகாமல் நோம்பு கும்பிடுறதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விருச்சிகம் பண்ணும். அட் the same time பாசத்துக்கு அடிமையாக ஒரு ராசி இருக்குது, பன்னெண்டு ராசிகள்னா அது விருச்சிகம் தான். உறவுகள் மேலே, அக்கா தங்கச்சி மேலே, அண்ணன் தம்பி மேலே, சித்தப்பா பெரியப்பா, மற்றவங்க என்ன துரோகம் பண்ணாலும் இவங்கெல்லாம் கடைசியில் வேணும்னு நினச்சி ஒரு ராசி வாழ்ந்துட்டு இருக்குதுன்னா பன்னெண்டு ராசியில் விருச்சிகம். அது ரொம்ப ஒரு அருமை அந்த விஷயத்தில். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் விருச்சிகம் முதன்மை. ரோட்டில் ஒருத்தர் கீழே கிடக்குறாங்க, துணி இல்லாமல் இருக்காங்க, பெட்ஷீட் இல்லை குளிரில் படுத்து கிடக்குறாங்க, இவங்களுக்கு போய் ஏதாவது உதவி செய்யணும், செஞ்சு கொடுக்கணும்னு தோணும். இந்த ஃப்ளட்டு வருது இல்லைங்க, அப்போல்லாம் அந்த கலெக்ட் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்கல்ல, இதெல்லாம் இந்த விருச்சிகம் முன்னாடி நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமாம். ம்
இவங்களுக்கு இது பிடிக்கும். இவங்களுக்கு ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட், யூரினரி தொந்தரவு, வயிறு பிரச்சனை, பெண்களாக இருந்தால் மென்சஸ் ப்ராப்ளம், கர்ப்பப்பை பிரச்சனை, இதெல்லாம் எட்டி பார்க்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனையை அது வந்து கொடுத்துட்டு தான் போகும். நிறைய பேர் இந்த பிசிஓடி கட்டி இருக்கு, நான் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்னு பெண்கள் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நிறைய பேர் விருச்சிகத்துக்குள்ளே வந்துடுவாங்க.
ம்
இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அக்யூரேட்டாக இருக்கும். இந்த விருச்சிகத்தோட பொதுத்தன்மை, பொது குணங்கள் இதெல்லாம்.
சிறப்புங்க. ஆனால் பொதுவாக இவங்களுக்கு வந்து நான் ஏன் இங்கே இவ்வளோ அசிங்கம் அவமானம் ஏற்படுது?
எட்டாம் இடமே அவமானம் தானே.
ம் ம்
காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடமே அவமானம் தான். பேராசை எட்டாம் இடம், பிரம்மாண்டம் எட்டாம் இடம். இவங்களோட தகுதி இவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, தன்னை மிகைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் பிரம்மாண்டமான ஆளு, நான் யார் தெரியுமா, இதெல்லாம் விருச்சிகத்தோட வேலை. இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நமக்கானது நம்மை விட்டு போகாது, நம்மை விட்டு போகிறது என்றால் நமக்கானதல்ல, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வாழ்ந்தாங்கன்னா விருச்சிகத்துக்கு தொந்தரவே கிடையாது. நிதானமாக கொண்டு போயிடலாம், எந்த தப்பும் வராது.
சிறப்புங்க.
ஆமாம், சந்திரன் நீசமாகிற இடம்.
ம்.
அம்மாவுக்கு விருச்சிகத்தில் யார் பிறந்தாலும் அம்மாவுக்கு உடம்பை படுத்திக்கிட்டே தான் இருக்கு. மாமியாவுக்கு உடம்பை படுத்தும்.
ம்.
இந்த விருச்சிக ராசிக்காரங்களை யாராவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா மாமியா ஹெல்த் இஷ்யூஸ் வருமானம் வந்தே தீரும். உங்க குடும்பத்துல நீங்க விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில யாராவது இருந்தா தாயாருக்கு உடல் உபத்திரவம் உண்டு, மாமியாருக்கு உடல் உபத்திரவம் உண்டு. கல்யாணத்திற்கு பின்பு தந்தைக்கும் மாமனாருக்கும் உடல் உபத்திரவம் உண்டு. இல்லாம போகாது. இது செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அனுபவம் தாங்க. எல்லாம் பார்த்து பார்த்து சொன்னது. இதெல்லாம் கரெக்டா இருக்கும். இவங்க இல்லாம இது நகராது, தொந்தரவு பண்ணாம போகாது. இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அதே போல விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அப்பாவோ மாமனாரோ கடும் உழைப்பாளிகள்.
ம்.
மற்றவங்க காசையெல்லாம் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு.
ம். ம்.
உழைச்சி சாப்பிடுவோம், நிதானமாக போவோம், மெல்ல டெவலப் ஆவோம் அப்படின்னு இந்த பொய் பித்தலாட்டம் பேசாமல் நேர்மையாக நீதியாக வாழ்ந்தவங்களில் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுடைய தந்தையாரும் மாமனாரும் உள்ளடக்கம். தொண்ணூறு சதவீதம் அது பொருந்தி வரும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம பொதுவாக தான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அதே போல் ராசியாதிபதி ஆறாம் அதிபதி. இவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு, வம்பு வழக்கு, வியாதி, தேவையில்லாத உணவு பழக்க வழக்கத்தால் உடம்பு, கோபத்தால் உடம்பு கெடுறது, இதெல்லாம் இருக்கும். ராசியாதிபதியே ஆறாம் அதிபதி. இந்த விளையாட்டு ஆர்வம் ரொம்ப இருக்கும் உங்களுக்கு. செல்ஃபோன்லேயாவது கேம்ஸ் விளையாண்டுருப்பாங்க. ட்ரக் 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 ட்ரக், இதெல்லாம் இந்த விருச்சிகத்தோட வேலை.
இந்த வண்டி வாகனம் மேல ஈர்ப்பு.
ஆமாம் ஆமாங்க. கார் ஓட்ட சொன்னீங்கன்னா ரெண்டு நாளைக்கு வேணாலும் ஓட்டுவாங்க. ஏய் தள்ளி உட்காரு நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. விருச்சிகத்துக்கு இதெல்லாம் பிடிக்கும். அந்த விருச்சிகம்ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு ராசி தான். இவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை, ரெக்கார்டு ஒர்க்கு, ஆதார் கார்டு பிரச்சனை, இந்த முகவரி அடிக்கடி மாற்றுறது, எழுத்து மாற்றுறது, பிழை திருத்தம் பண்ணுறது, இது இல்லாமல் இவங்க வாழவே முடியாது.
ம். ம்.
சர்டிஃபிகேட்டில் மாறி எழுதி இருக்கிறது, சர்டிஃபிகேட்டே தொலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறது, இதெல்லாம் விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் தான் வந்து இந்த கரையான் புற்று, எறும்பு வர்றது, எட்டுக்கால் பூச்சி பெரிய அளவில் கூடு கட்டுறது, பாத்ரூம்குள்ள விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க வீட்டில் புழு பூச்சி ஊறாத இருக்கவே இருக்காது.
ம். ம்.
நீங்கள் தங்கம் தங்கமாக வீடு கட்டினாலும் சரி, அசிங்கம் அந்த மாதிரி அது ஒரு அருவருப்பாக இருக்கிற மாதிரி ஒன்று ரெண்டு வந்துட்டு தான் போகும். இது அது அந்த விருச்சிகத்துக்கு உண்டான குணம் சார். விருச்சிகம் சாக்கடை சார். கடகராசி நீர் ராசி, அது வந்து ஓடும் நதி. விருச்சிகம் தேங்கிய குட்டை குளம், சாக்கடை வீடும் விருச்சிகம் தான் சொல்கிறோம். மீனம் வந்து கடல்.
ம்.
இப்படி பிரிச்சிருக்காங்கல்ல நம்ம முன்னோர்கள். அப்ப பாருங்க, இவங்களோட திறமை இவங்களுக்கே தெரியாது. ஒரே இடத்துல தேங்கியே இருப்பாங்க. திட்டங்களை விரிவாக்கினா தான் ஆகும். ஏதாவது ஒன்று பண்ணி ஜெயிச்சு இவங்க திட்டம் போட்டவங்கள ஜெயிச்சு ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. பிளானிங் வேணும். திட்டம் இல்லாமல் நான் இவங்களுக்கெல்லாம் ஓன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஆசை ஜாஸ்தி. இன்னொருத்தவங்கிட்ட போய் கை கட்டி நிற்க மாட்டாங்க.
கை கட்டி நிற்க மாட்டாங்க. அப்படியான ஒரு தன்மானம் உள்ளவங்க. அம்மா பாசம் அதிகம் சார். அம்மா தான் சார் உலகம். அம்மாவை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க சார். ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி விருச்சிகத்துக்கு. ரெண்டு தனம், அஞ்சு புண்ணியம். இவங்க வந்து மேக்சிமம் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ காசு வரவு செலவு கரெக்டாக கொடுத்துடணும் பண்ணணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அப்புறம் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் நடந்துக்குவாங்க.
ம்
சொன்னால் சொன்ன மாதிரி தான் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்க வருமானம் உயரும், வளர்ச்சி.
அதே மாதிரி பொதுவாக ஒரு ஒரு வதந்தியே, அது என்னன்னு தெரியலங்கய்யா. பொதுவாக சொல்லுவாங்க விருச்சகத்துல போய் ஒரு ரகசியம் சொன்னா பெட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த ரகசியம் ஸ்ப்ரெட் ஆகாதும்பாங்க.
அது உண்மைதான். விருச்சிக ராசிக்காரங்கிட்ட சொல்லக்கூடாத விஷயம் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா அது ரகசியம். ரகசிய ராசியை viruchigam தான். ரகசிய ராசியை viruchigam தான்.
viruchigam தான்.
இதுல வந்து கிரகங்கள் சிலதெல்லாம் இருக்கு. அது அப்படி இருந்துச்சுன்னா இவங்க ரகசியம் தங்காது, ரகசியம் போயிடும்.
ம்
அதுக்கு வேற ரூல் இருக்கு. இப்போ ரெண்டாம் அதிபதியே வந்து உங்களுக்கு குரு. எப்பவுமே பணம் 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 சம்பாதிக்கணும் எல்லாருக்கும் இது இருக்கும். விருச்சிகத்துக்கும் ஓவர், கும்பத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஓவர் சார்.
ம்
பணம் சம்பாதிக்கிற ஆசை ஓடிக்கிட்டே இருப்பாங்க சார். காசை நோக்கியே தான் பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு ரெண்டாம் அதிபதியே குருவின் வீடு.
குரு
ஒரு பணத்தை எப்படி டெவலப் பண்றது, எப்படி பெருக்கிறது, எப்படி அடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிறது சிந்திச்சுக்கிட்டே இருந்தால் viruchigam. பேங்க் அக்கௌண்ட்ல குறைஞ்சிருச்சுன்னு வைங்க, இவங்க தூங்க மாட்டாங்க. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா க வச்சிருக்காங்கன்னு வைங்க, போய் வீட்டில் எல்லாம் எண்ணி பார்த்துட்டு கரெக்டாக தப்பாக இருக்குன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பார்த்துட்டு இல்லைன்னா தூக்கம் வராது. இந்த விருச்சிகத்துக்கு இந்த குணம் உண்டு. மூணாம் இடம்ங்கிறது இவங்களுடைய முயற்சி. அங்கே செவ்வாய் வந்து ராசிநாதன் உச்சமாகறான். எப்படி கீழே விழுந்தாலும் முயற்சி எடுத்து அடுத்த வகையில் கட்டத்துக்கு போவாங்க. இது இவங்க கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ்.
தன்னைத்தானே உயர்த்தி பார்க்கும்.
ஆமாம், இவங்க தோத்தே போக மாட்டாங்க. தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு பெருமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். அதே போல் இவங்களுக்கு சகோதர சகோதரிகள், மைத்துனர்கள் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம்
நாலாம் அதிபதியே சனியோட வீடு. அம்மா எளிமையாக இருப்பாங்க, நல்ல ஆன்மீகத்தோடு இருப்பாங்க, நல்ல சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா நாலாம் வீட்டுக்கு நேர ஆப்போசிட் வீடு சிம்மம். சிம்மம் கருவறை, கும்பம் கோபுரம்.
கோபுரம்.
அப்போ இவங்க சாமி கும்பிடாமல் இருப்பாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எப்பவுமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்களோட அம்மா பாருங்க, ஏதோ ஒரு கோயிலை பிடிச்சிக்குவாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேண்டுதல் நிறைவேற்றுறம்பாங்க, அந்த கோயிலுக்கு போகிறம்பாங்க, இந்த கோயிலுக்கு போகிறம்பாங்க. கோயிலுக்கு போகாமல் இருக்க முடியாது, விளக்கேற்றாமல் இவங்களால் இருக்க முடியாது. இவங்க இப்படி தான் வாழ்வாங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் சூப்பராக ஒத்து வரும்.
ம்
ரெண்டல் இன்கம் இவங்களுக்கு ஒத்து வரும். ஒரு இடத்த வாங்கி போட்டாங்கன்னா டெவலப் ஆகும் ஃப்யூச்சரில். ஆமாம், இதெல்லாம் ரொம்ப அட்டகாசமான ஒரு இது. இது வந்து நீங்கள் நம்ம பார்க்கலாம் கண்கூட, ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சாம் இடமே வந்து குருவோட வீடு.
ம் குருவோட வீடு.
அஞ்சாம் இடம் குரு. அங்கே வந்து சுக்கிரன் உச்சம், ஏழு குடையவன்.
ம்
அப்போ மனைவி வந்ததுக்கப்புறம் பீக் டாப் யோகம்.
மனைவி யோகம்.
மனைவியே யோகம்தான். அது கருப்பு சிகப்பு குண்டு குட்டை கூளை இதெல்லாம் இல்லை. மனைவின்னு ஒரு அம்மா உள்ள வந்துச்சுன்னா அது யோகம். யா பிடிச்சிக்குங்க, விட்டுறாதீங்க.
திட்டாதீங்க, மனசை நோக்கடிக்காதீங்க.
அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய விஷயம்.
ஆ மனைவி வந்ததுக்கப்புறம் இவங்க ஒரு ஸ்டெப்பாவது மேலே வருவாங்க.
ம்.
அப்புறம் இவங்க கெட்ட நேரம் நல்ல நேரம் மேலே வர்றது கீழே போகிறது அது வேற. மனைவி வந்தால் ஜெயிக்கிறது உறுதி, குழந்தை பிறந்தா ஜெயிக்கிறது உறுதி. ஒரு சொசைட்டி அந்தஸ்தை கொடுக்காம போகாது சார். இவங்களுக்கு குலதெய்வம் கூடவே இருக்கும் சார். உங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு எந்த தெய்வம் காப்பாத்துதோ இல்லையோ, இது இப்போ சவால் விட்டே சொல்றேன், உங்க குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். உங்களுக்கு குலதெய்வம் தெரியலாம், தெரியாம இருக்கலாம். தெரியலைன்னா கூட பேக் ஹண்டில் நின்று உங்களை காப்பாத்திட்டு இருக்கும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஐந்து குடைவன் குரு சார், குருங்க சார். நீங்க எப்பவுமே ஒரு பெண் தெய்வத்தை பிடிச்சிக்கங்க கெட்டியா, நீங்க ஜெயிக்கிறது உறுதி. எனி பெண் தெய்வம், பண்ணாரி மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன், வாராகி அம்மன், பிரித்தியங்கரா, எந்த தெய்வத்தை வேணாலும் பிடிங்க.
வாராகி அம்மன்.
ஒரு உக்கிர தெய்வமா இருந்தா நல்லது. பத்ரகாளி, மகிஷாசுரவர்தினி, எந்த இந்த மாதிரி ஒரு கொடூரமான உக்கிரமான தேவதையா இருந்தா உங்களுக்கு கிஃப்ட், லக்கு. அதுலயும் அமாவாசை அன்னைக்கு போய் வழிபட்டு பாருங்க, பீக். இதெல்லாம் சூட்சம சார், நேயர்களுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
நீங்க அவங்க கிட்ட ஜாதகம் பார்க்க வரட்டும். நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக கேட்குறாங்க இல்லையா, எனக்காக தயவு செஞ்சு வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே காலதாமதமாகி தான் பார்த்து கொடுக்க முடியுது. ஏன்னா பத்து ஐநூறு பேர் கூப்பிட்டா நான் ஒரு ஆள் என்ன சார் பண்ணுறது, என்னால் பார்க்க முடியல.
கண்டிப்பாங்க ஐயா.
அதனால் ரொம்ப அர்ஜென்ட்டு, நான் பார்த்தே ஆகணும்னா அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், குடும்ப ஜோதிடர், ஜோதிட நண்பர்கள் யாராவது இருந்தால் தயவு செஞ்சு போய் பாருங்க. எனக்காக வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே காலதாமதம் நூறு சதவீதம் ஆகும், ஆகாமையெல்லாம் போகாது. அதுக்காக நான் பெரிய ஆளுன்னெல்லாம் சொல்லலை, விரும்பி கேட்குறாங்க, வெயிட் பண்ணுற மாதிரியான சூழல், அதான் உண்மை. அப்போ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இவங்களுக்கு நாலாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் சனி போய் ஆறாம் இடத்துல நீசமாகறாங்க.
ம்.
ஒரு காலத்தில் தம்பி தங்கையே எதிரியாக மாறிடுறாங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, கீழே மேலே விழுந்து கால் கை பிராக் ஃப்ராக்சர் ஆகுறது. சனி நீசமாயிடுறான்ல, ஆறாவது வீட்டில் போய் நீசமாகறான். நிரந்தரமாக ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க, ஒழுக்கமாக கரெக்டாக ஒரு தொழிலை செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நாலு நாளைக்கு வருமானம் வந்துச்சுன்னா அஞ்சாவது நாள் சரி வா எங்கேயாவது கார் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிடலாம், ஏதோ ஒரு பக்கம் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம், இல்லை ஏதோ ஒரு பக்கம். இவங்களுக்கு கோயிலுக்கு போகலைன்னா தூக்கம் வராது சார். மூணாம் அதிபதி தானே உங்களுக்கு லக்கு. ராசிநாதன் மூணுல போய் உச்சமாயிறான் இல்லையா, மூணாம் இடம் தானே பயணம், மூணாம் இடம் தானே வாகனம், நாலு மூணு தான் வாகனம் ஓட்டுறது எல்லாமே, டிரைவிங் எல்லாமே.
ம்.
அப்போ இவங்களுக்கு எங்கேயாவது ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், கூட ஒரு ஆள் துணைக்கு இருக்கணும், மகனையாவது கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கும் சார். அப்போ சனி ஆறாம் இடத்தில் நீசமாகறதால வேலை வந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்கள், வேற ஊர், சொந்த ஊர்ல எல்லாம் வெளியில இருக்கிறன்னா இவங்களுக்கு வெற்றி உறுதி விருச்சிகத்துக்கு. ஏழாம் அதிபதி அஞ்சுல போய் உச்சமாகிறாரு.
ம்.
இவங்க மனைவி ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், மனிதாபிமானம் உள்ள நபர்கள், தன்மானம் மிக்கவர்கள், வீட்டுக்காரருக்காக உண்மையா வாழ்வாங்க சார்.
கண்டிப்பாக அது உண்டு சார், எந்த இதுவும் மாறாது சார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் சார் விருச்சிகம். ஆனால் விருச்சிகம் தான் தேழு, இவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க, கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. கோபம் வந்துச்சுன்னா தாங்க மாட்டாங்க. விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் ஆண் வாரிசுகளை தான் பார்க்க முடியுது.
ம் ம்
இல்லை முதல் குழந்தையாவது ஆண் வாரிசா வந்துடுது. அக்கேஷனால ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பெண் இருக்குன்னு வச்சுக்கோ, அப்படி நம்ம பார்க்கலாம். ஏழாம் வீட்டில் சுக்கிரன் சந்திர உச்சம், ஒன்பது குடையவன் போய் ஏழுல உச்சம், மனைவி ஸ்தானத்துல. பாக்கியத்துக்கானவன் போய் மனைவி ஸ்தானத்துல ஏழுல உச்சம். அப்ப கல்யாணம் பண்ணா பாக்கியம், பெருமை, புகழ், அந்தஸ்து, கௌரவம், குழந்தை பிறந்த பின் சொத்துக்கள், வாகன யோகங்கள், சமுதாயத்தில் மதிப்பு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, இத்தனையும் கிடைக்கும் சார்.
பா
கிடைக்காமல போகாது சார். மனைவியை ஆராதிக்கணும் சார், குழந்தைகளை ஆராதிக்கணும் சார். யாரையோ திட்டுங்க, இவங்களை திட்டாதீங்க. அவங்க திட்டுனாலும் நீங்க வாங்கிக்கிங்க. இதுதான் நீங்க வெற்றி அடையிறதுக்கான சூட்சமும்.
பா
ஏன்னா அதிர்ஷ்டமும் பாக்கியத்தையும் போய் நீங்க கரிச்சு கொட்டிக்கிட்டு இருப்பீங்களா? அந்த அம்மா வசதியா வந்துச்சு வரல, பையன் வந்து படிக்கிறான், இதெல்லாம் வேண்டாம். அன்பா சொல்லி திருத்துங்க, கரிச்சு கொட்டாதீங்க தயவு செஞ்சு. அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் நீங்களே வெளியே தள்ளிடாதீங்க, மறுபடியும் வாங்க முடியாது. வயசு ஆயிட்டே இருக்குமே வெளியோ குறையாது. உங்களுக்கு பட் கெட்ட பின்பு தான் ஞானி விருச்சிகம். ஏன்னா சந்திரன் நீசம், எதை உணரணும் எதை விடணும்னு தெரியாது. ஏழாம் இடத்துல சந்திரன் உச்சம். நண்பர்களுக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, வீட்டுக்காக வாழ மாட்டாங்க. வீட்டில் நல்ல வாழ்க்கைய இருக்கும், அவங்கள கண்டுக்கிறது இல்லை, நண்பர்களுக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல வீட்டை பாருங்க, அப்புறம் நாட்டை பாருங்க, அப்புறம் நண்பர்களை பாருங்க. தப்பே இல்லை.
பா
இதெல்லாம் எப்படி சார் யாரும் சொல்ல மாட்டாங்க சார். நம்ம தத்ரூபமாக பேசிக்கிட்டு இருக்கோம் சார். அதே போல் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம்.
ம்
எட்டாம் இடம் புதனுடைய வீடு. எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவன் புதன். இந்த கும்பத்துக்கும் விருச்சிகத்துக்கும் மட்டும்தான் யோ சாரி விருச்சிகத்துக்கும் சிம்மத்துக்கும் மட்டும்தான் பணபரஸ்தானம் பலமாக இருக்கும். பணபரஸ்தானம் பலமாக இருக்கும்.
பலமாக இருக்கும்.
இவங்ககிட்ட பணம் பெருகிற சக்தி இருக்குது. திட்டங்கள் இல்லைன்னு சொல்லுவேன். என்ன இல்லைங்க?
திட்டங்கள்
இப்போ திட்டம் வேணுமா வேணாமா?
கண்டிப்பாக.
பிளானிங் வேணுமா வேணாமா? இவங்க திட்டம் நிலையாக இருக்காது. உலகத்தவே வில்லா வளைக்கிறம்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. பிளான் பண்ணுங்க, வில்லா வளைக்கலாம். திட்டமில்லாத வாழ்க்கை நஷ்டத்தோடு முடியும். திட்டங்கள் ரொம்ப முக்கியம். திட்டத்துக்கானவன் புதன், அவனே லாபாதிபதி. திட்டம் போட்டால் லாபம் கிடைக்கும், அவ்வளோதான் மேட்ரு. திட்டம் போட சொல்கிறோம், பிளானிங் பண்ணுங்க. மனைவி கிட்ட பிளானிங் கேளுங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன்.
ஆராதிக்கலாம், கொண்டாடலாம். கணவன் மனைவி பேரில் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, பணம் போட்டு எடுக்கலாம், பண்ணலாம். கம கணவனாக மனைவியாக இருந்தால் கணவருக்கு பணம் கொடுத்து வாங்கலாம், அவர் கையிலிருந்து வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் யோகம் சார், யோகம் சார். மேக்சிமம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்காவது ஆயுள் பாக்கியத்தை கொடுத்துருது, இல்லாமல் இல்லை.
சிறப்பு.
ஒன்பதாம் இடத்துல குரு உச்சம், ஒன்பதாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் பாக்கியாதிபதி உச்சம், அஞ்சாம் இடத்தில் ஏழு குடைவன் உச்சம்.
ம் குரு உச்சம்.
இது விருச்சிகத்தை தவிர ஒரு ராசிக்கும் கிடைக்காது சார் இந்த பாக்கியம், அதிர்ஷ்டம். நீங்க விருச்சிகத்துல பிறந்திருக்கிறீங்கனாலே புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். கஷ்டம் உங்களுக்கு தான் வரும், வேற யாருக்கும் வராது. அந்த கஷ்டத்தை, அந்த தண்டனையை, சூட்சமத்தை சுகமாக மாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்ற தத்துவமும் உங்களுக்கே தெரியுங்கிற நான். தெரியாம எல்லாம் போகாது. நீங்க பிளஸ்டு பர்சன் சார். அஞ்சு குடையவரே குருவா வர்ற யாருக்கு கிடைக்கும்? ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் குருவா எல்லாத்துக்கும் கிடைச்சிருமா? விருச்சிகத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும், வேற ஒரு ராசிக்கும் கிடைக்கும். குரு வீடே தனஸ்தானமும் குடும்பஸ்தானமும் புண்ணியஸ்தானமுமாக அமைதே. நீங்க கிஃப்டட் பர்சன் இல்லையா? ஒன்பது குடைய சந்திரனே கலத்திரஸ்தானத்துல உச்சமாய் உங்க ராசியை பார்க்கிறானே, உங்க மனைவி பார்க்கும் போதுமெல்லாம் பாக்கியம் பார்க்கிறது என்று அர்த்தம். உங்க கணவர் உங்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கான பாக்கியம் உங்களை பார்க்கிறது என்று அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும் சார். ஜோசியமே புரிதல் தான் சார். நல்லா இருக்கும் சார். பத்தாம் அதிபதி சூரியன் சார்.
ம்
அவரில் அவர் வந்து உச்சமாகிற இடம் ஆறில் ஆறில் இரண்டு தொழில் செய்கிறது, ரெண்டு இடத்துல வேலை பார்க்கறது, இதெல்லாம் கிஃப்ட். வெளிநாடு போகிறது இதெல்லாம் ஆமாம் யோகம், இதெல்லாம் கிஃப்ட்டுங்க.
இரண்டு வேலையில் அமையும்.
இவர் இவரோட ராசிநாதனுக்கு சூரியன் பத்துக்குடையவனும் நட்பு, குருவும் நட்பு, சுக்கிரனும் ஃபேவரபிள்.
ம்
பாருங்க யோகம், சந்திரனும் ஃபேவரபிள். அப்ப தர்ம கர்மாதிபதி ஆக்டிவேட் பண்ணக்கூடிய கொடுப்பனை யாருக்கு இருக்கு? விருச்சிகத்துக்கு தான் சார் இருக்கு. விருச்சிகத்துக்கு தான் சார். நீங்க விருச்சிக லக்கணத்துல யாராவது பிறந்த அமாவாசை பௌர்ணமியில பிறந்திருந்தீங்கன்னா நீங்க தான் சார் புண்ணியவான். கொடுப்பனை எத்தனை சப்ஜெக்ட் இருக்கு பாருங்க. பத்தாம் இடம் சூரியன், ம் தொழில் ஸ்தானாதிபதியாக தொழில் காரகனாக சூரியனே வருகிறாரே, உங்களுக்கு எப்பேற்பட்ட கொடுப்பனை. உங்களுக்கு அங்கதான் நிஷ்கல யோகம் வேலை செய்யுது. நான்குக்கும் பத்துக்கும் உடையவர் சனியும் சூரியனும்.
நிஷ்கல யோகம்.
ஆஹ் புதையல் யோகம் சார். நீங்க என்ன தகுதியோடு இருக்கீங்களோ அதுக்கு புதையல் உண்டு. ஆஹ் உங்க பிளானிங் கரெக்டாக விரிவாக்கம் பண்ணி நீங்க ஓட ஆரம்பிங்க, புதையலை கொடுத்துரும். நீங்க புதையலையெல்லாம் தேடாதீங்க. ஏற்கனவே புதையலை கொண்டு வந்து மடியில போட்டு போறது விருச்சிகத்துக்கு தான். நீங்க ஆடியே தேடி ஓடி ஃபெயிலியர் ஆகாதீங்கன்னு நான் சொல்றேன். கரெக்டாக ரூட் போட்டு பிளானிங் பண்ணி போங்கன்னு சொல்றேன்.
உனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுளிடம் விட்டுவிடு. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று நீ சொன்னால் காலத்திடம் விட்டுவிடு. அது கொடுத்தே தீரும், கொடுக்காமல் போகாது. இது உறுதி. ம் பதினோராம் இடம் நண்பர்கள், அது புதனோட வீடு. நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அது குரு பார்க்குது, குவாலிட்டியான நண்பர்கள் இருப்பாங்க. குருவோட வீடு அஞ்சாம் வீடு நேரம் மீனத்தை பார்க்குது, குவாலிட்டியான நண்பர்கள் இருப்பாங்க. எட்டாம் அதிபதியே பதினோராம் அதிபதினா நிரந்தர நண்பர்களை இவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. சீசன் வேடந்தாங்கல் மாதிரி கொஞ்ச காலம் அவர் இருப்பார், கொஞ்ச காலம் இவர், இப்படி தான் இவங்க லைஃப் ஸ்டைல் இருக்கும். மூத்த சகோதரனோடு கருத்து வேறுபாடு, மூத்த சகோதரியோடு கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும், வராமல் போகாது. ஹெல்த் இஷ்யூஸு இப்படி ஏதாவது ஒன்று வந்து போகிறதுக்கு வாய்ப்பு. பன்னெண்டாம் இடமே சுக்கிரனோட வீடு. கடைசி காலம் நல்லா இருக்கும் சார். சாப்பிட்டு ஜம்முன்னு இருப்பீங்க சார், கவலையே பட வேண்டாம். இதெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் நீசமாகிறார். ஹெல்த்தை பார்த்துக்கிட்டே வரணும். நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணி சரி பண்ணிக்கலைன்னா நீங்கள் நோயாளியே, விருச்சிக ராசிக்காரங்க. ஆனால் இதில் என்ன பியூட்டி தெரியுங்களா? நீங்கள் கடனாளி ஆகலாம், நோயாளி ஆகலாம், வழக்கு வரலாம், எல்லாத்தையும் வெல்லக்கூடிய ஆற்றல் விருச்சிகத்திடம் உண்டு. இது கிஃப்ட்டு சார். எல்லாத்தையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு சார். மனைவியுமே முன்கோபக்காரங்க தான். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லாத மனைவியே இல்லை. இதெல்லாமே கிரகங்களோட வேலை. முதல் சொத்து வித்துட்டேன், முதல் வாகனத்தை வித்துட்டேன்னா விருச்சிகம் இல்லாமல் வாழ முடியும். அப்படி அப்படி தான் இவங்க லைஃப் ஸ்டைல் இருக்கும். இன்னும் நிறைய இருக்குது சார். நான் பேசியிருக்கிறது அடிப்படை சார், சின்ன லெவலில் பேசியிருக்கிறேன் சார் விருச்சிகத்தை பற்றி.
அடிப்படை.
விருச்சிகம் என்றும் விஸ்வரூபமே.
சிறப்பு, சிறப்புங்கய்யா. ரொம்ப அற்புதமாக நம்ம நேயர்களுக்காக ரொம்ப டீகோட் பண்ணி இருக்கிற உள்ளே இருக்க சுவாரஸ்யமான விஷயங்கள் எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி
மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாங்க.
நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிங்கய்யா.